இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ தெரியுதா எந்த வீடுன்னு? வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் ஸோ போர் அடிக்குது. அதனால் வெளில வந்து உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. நான் இருக்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் எனக்கு மரம் இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும். நம்ம வீட்டு வாசல்லையே வேப்ப மரம் இருக்குது, அப்புறம் பூசுகிற மரம் இருக்குது, தேக்க மரம் இருக்குது. மரங்கள் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். எங்கள் வீடு பாருங்கள், திடீர்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும்போது சத்தம் கேட்டுச்சா, என்னடா சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இங்கே பாருங்கள், இப்போ தான் விழுந்திருக்கு. இது விழுந்ததில் தான் சத்தம் கேட்குது. அதனால தான் நாங்கள் இந்த வீட்டில் இல்லை. வீடு ரொம்ப, இந்த வீட்டில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம். மேரேஜ் ஆகிட்டு இந்த வீட்டில் தான் இருந்தோம். கவர்மெண்ட்டில் கட்டி விட்ட வீடு தான் இது. கூட கட்டின எல்லார் வீடும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த வீடு மட்டும் இடிஞ்சு இடிஞ்சு உழுது இது மாதிரி. அதனால் சொல்லிவிட்டு இந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் பின்னாடி வந்து சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு அதில் போயிட்டு இருக்கோம். சரிங்களா? ரொம்ப இடிஞ்சு விழுது, பயமாக இருக்குங்க உள்ளே நிற்கவே. ஐயோ, இப்போ தான் நான் பார்க்குறேனே, ரொம்ப மோசமாக இருக்குது. இதான் என்னுடைய பழைய வீடு. நான் மேரேஜ் ஆகிட்டு வந்து இந்த வீட்டில் தான் இருந்தேன். இந்த வீடு தான் எனக்கு கல்யாணம் ஆகிட்டு தம்பிங்க இந்த வீட்டில் தான் பிறந்தாங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஓ, பாம்புலாம், பாம்பு வலை நோண்டி வச்சிருக்கு. கதவு சாத்தி இருக்கு. இந்த இடத்துல தான் இப்போ இடிஞ்சு விழுந்துருக்கு. இது வந்து நாங்கள் வாசப்படியை இடிச்சிட்டோம். இந்த இடத்துல ஜன்னல் இருந்துச்சு, ஜன்னல் இடிச்சிட்டு வாசப்படியே வச்சிட்டோம். அந்த கதவு சாத்தி தான் இருக்கும். இது ஒன்றும் யூஸ் இல்லை. அப்படியே அந்த வீட்டில் சும்மா கொஞ்சம் பழைய பொருள், வேஸ்ட்டு பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
இதுதான் எங்கள் வீடு. அதாவது நான் இருந்த பழைய வீடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே தான் சாமி ஃபோட்டோலாம் வச்சுருந்தோம் முன்னாடி. இன்னும் இடிஞ்சு நிற்கிது, விழுந்துரும்னு நினைக்கிறேன். ஓ, மோசமாக இருக்குது. இதோட அதுதான் ரொம்ப மோசமாக இருக்குது. கதவை திறந்துட்டு கதவை திறந்தா தெருவு.
யார் வீடா?
அவ்வளோதான்.